Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம், கல் தோசைன்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான கொங்கு ஸ்டைல் தக்காளி குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த கொங்கு ஸ்டைல் தக்காளி குழம்பு 4-5 வகைகளில் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம அது ஒரு வகையான தக்காளி குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன செலவு பொருள் எல்லாமே லைட்டாக செவந்து வறுப்பட்டமான வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க. நம்ம சேர்த்துன செலவு பொருள் கருகுச்சுன்னா இந்த குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் கருகாமல் லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு இது கூட 3 பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டாக 3 பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சின்ன பல் பூண்டு சேர்த்துனீங்கன்னா ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கீங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். கொங்கு ஸ்டைல் தக்காளி குழம்புக்கு சின்ன வெங்காயமே சேருங்க, அதுதான் நல்லா ருசியாகவும் இருக்கும். அது மட்டும்தான் சேர்த்து செய்வோம். இப்போது சின்ன வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் லைட்டாக நிறம் மாறி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட 4 நாட்டு தக்காளி எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி குழம்புக்கு நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தோடு அந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த தக்காளி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்து வரட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அங்கங்கே தட்டுப்படுற தக்காளியை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொலைய மசிச்சதுக்கு அப்புறமா இது கூட தேவையான மசாலா தூள் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்குறோம், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்க்கலாம், சாம்பார் மிளகாய் தூளும் சேர்க்கலாங்க. நல்லா சுவையாக இருக்கும். இதை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட சின்ன சில்லு தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காய் சில்லு 2 எடுத்துருக்கிறேன். அது இது கூட கட் பண்ணி பொடி பொடியாக சேர்த்துக்கலாங்க. நீங்கள் துருவன தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். இல்லை நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி தேங்காய் சில்லு எடுத்து பற்களாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியோட நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் கண்டிப்பாக வதக்கி செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்குங்க. தேங்காய் பச்சையாக அப்படியே அரைச்சிட்டு நம்ம வதக்கி வச்ச மசாலா சேர்த்து அரைக்கும் போது அந்த குழம்பு அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. தேங்காய் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த குழம்பு செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. தேங்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா சூடானதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு 10 கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறி வச்சுருக்கேங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக வர மிளகாயும் 2 கிள்ளி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தா அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஆரம்பத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு நமக்கு நல்லா திக்காக இருக்குது. நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறோம். கொதிக்கும் போது நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் திரும்பவும் இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா திக்காகவும், இட்லி, தோசை, ஆப்பம் அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் இலக்கமாகவும் வச்சுக்கோங்க. இதை சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. காரம் பத்தலைன்னா சாம்பார் மிளகாய் தூள் இல்லை தனி மிளகாய் தூளை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே நமக்கு உப்பும் தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தால் போதுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம எல்லாமே வதக்கி தான் சேர்த்துருக்குறோம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் பாருங்கள், நல்லா கொதிச்சு சூப்பராக சுவையான கொங்கு ஸ்டைல் தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின மல்லியில தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க. இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம் எல்லாத்துக்கூடயும் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கொங்கு ஸ்டைல் தக்காளி குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.